கயவர்களோட கடைசி ஆயுதம் ஆபாசம். ஆனா திமுக காரர்களோட முதல் ஆயுதமே ஆபாசம் தான். திமுகவோட அராஜகத்தை எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டா அவங்கள ஆபாச ரீதியா தாக்குறது தான் அவங்க டிஎன்ஏல இருக்கு. இருநூறு ரூபாய் உடன்பிறப்புகளுக்கு இதுதான் முழு நேர வேலையாவும் இருக்கு. சமீபத்துல ஒரு தனியார் தொலைக்காட்சியில் நடந்த விவாதத்துல கலந்துகிட்ட அதிமுக செய்தி தொடர்பாளரான sasirekha அவர்களை திமுகவை சேர்ந்த நிர்வாகி மயிலாடுதுறை விக்கி அப்படின்றவரு அருவருக்கத்தக்க வகையில பேசியிருக்காரு. சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி பெண்ணோட பாலியல் வழக்கு தொடர்பா அந்த விவாதம் நடந்துச்சு. அந்த விவாதத்துல யார் அந்த சார் அப்படின்ற கேள்விய அதிமுக நிர்வாகியா இருக்கக்கூடிய sasirekha எழுப்புனாங்க. அதுக்கு திமுக நிர்வாகியான விக்கி அருவருக்கத்தக்க வகையில பேசின சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு. பெண்கள் யாரும் பாலியல் குற்றங்களை பேசக்கூடாது, விமர்சிக்க கூடாது, மீறி விமர்சித்தா ஆபாச கணைகளை தான் வீசுவோம் அப்படின்றது திமுகவோட டிஎன்ஏ. அதற்கு உதாரணமா அண்ணா பல்கலை பாலியல் வழக்கு, வழக்கு கொடுக்காத, மெடிக்கல் டெஸ்ட் எடுக்காத அப்படின்னு அந்த பொண்ணை மிரட்டினதுல இருந்து எஃப்ஐஆர் லீக் ஆன வர சகல சித்து வேலைகளையும் செஞ்சது திமுக தான். அதே மாதிரி அண்ணா நகர் பாலியல் வழக்குல பத்து வயது சிறுமிக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்ட சிபிஐ விசாரணையை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் வாதிட்டதும் திமுக அரசு தான். இந்த மாதிரி சித்து வேலையெல்லாம் காமிச்சிட்டு அண்ணா பல்கலை வழக்குக்கு நாங்க தான் தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு விளம்பரம் வேற செஞ்சுக்கிறாங்க. ஒரு டிவி ஷோலயே பெண்களுக்கு எதிராக இவ்வளவு வன்மங்களை வெளிப்படுத்தினா திரைமறைவுல எவ்வளவு அட்டுழியங்கள் அரங்கேறுதுன்னு நினைக்கிறப்ப ரொம்ப பயமாதான் இருக்கு. ஞானசேகரன் தொடங்கி தெய்வ செயல் வர திமுக கட்சியோட லட்சணம் என்னன்றது ஊர் ஃபுல்லா நாறிக்கிட்டு தான் இருக்கு. திமுக கொத்தடிமைகள் பெண்களை இவ்வளவு இழிவாதான் நடத்துறாங்க. ஞானசேகரன் இழைத்த குற்றத்திற்கு இணையா பெரும் குற்றம் தான் இந்த விக்கியோட பேச்சும். திமுக உண்மையிலேயே பெண்களுக்கான கட்சி அப்படின்னா திமுக நிர்வாகி பேசின இந்த ஆபாச பேச்சுக்கு stalin மன்னிப்பு கேட்கணும்.